Hello friends, welcome to my channel. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Manathakkali பழம். இந்த காய் வந்து கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இது மிளகு சைஸ் தான், ஆனால் இதில் வந்து நிறைய பலன்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. பச்சை கலரில் இருக்குது அது காய். அது பழுத்ததுக்கு அப்புறமா கிடச்சது தான் இது. இதில் உள்ள விதைகளை வச்சு நம்ம வந்து அடுத்த செடி வளர்க்கலாம். இந்த காயை அப்படியே பறிச்சுட்டு மோர் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு காய வச்சு காரக்குழம்பு செய்கிறதுக்கு இந்த காய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காயோடைய வத்தல் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. பசியை வந்து இது நம்ம உடம்புல அதிகரித்து உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியும் உடம்புல வந்து அதிகரிக்க செய்யுது. சிலருக்கு காய்ச்சல் வந்துட்டு நாக்கில் சுவை எதுவுமே தெரியாது, ரொம்ப நாளாக கசப்பு தன்மை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வற்றலை வந்து சாப்பிடலாம். Manathakkali keerai யை வந்து வயிற்று புண்ணு ஆற்ற ஒரு மருந்து. வயிற்றில் புண் இருந்தால் தான் நம்மளுக்கு வாயில் வந்து அந்த புண்கள் தெரியும், வாய் துர்நாற்றம் வரும். அப்படிப்பட்டவங்க Manathakkali keerai யை சாப்பிடலாம். அந்த Manathakkali keerai சத்துக்கள் வந்து இந்த பழத்துலேயும் இருக்குது. இந்த பழத்தில் நிறைய கால்சியம், அயன், விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. பார்வை மங்களை தடுத்து கண் பார்வை வந்து தெளிவாக்குது. இதயத்துக்கும் இது வந்து நல்லது. வயிற்றுக்கு மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள உள்ளுறுப்புகள் உள்ள காயத்தையும் வந்து புண்களையும் ஆற்றக்கூடியது இந்த பழம். அடிக்கடி சளி தொந்தரவு இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. Manathakkali keerai யில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த பழத்துலேயும் இருக்குது, இந்த வற்றல்லையும் இருக்குது. கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.